இன்றைக்கி நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டி அப்படின்னும் போது இப்போ எல்லாருக்குமே தெரியும், எல்லாருடைய கவனத்துக்கும் இந்த பெயர் வந்து இப்போ தடுமாடுது அப்படின்றது. தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல் வரக்கூடிய இடம் விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டி அப்படின்றது எல்லாரும் சொல்லிட்டு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. விக்கிரவாண்டி அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாமையே விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடக்குது, இதில் அதிமுக நிற்கலை, பாஜக வந்து நம்ம பாமகவுக்கு ஆதரவாக தெரிவிக்குது அப்படின்றதெல்லாம் செய்தியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் விக்கிரவாண்டி அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது யாராவது தெரிஞ்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் தெரிஞ்சிருக்க மாட்டீங்கன்றது தான் இதனுடைய அர்த்தமாக இருக்கும். விக்கிரவாண்டி அப்படின்றத ரெண்டாக பிரிங்க. விக்கிர அப்படின்றது விக்கிர அப்படின்றது full of strength, physical strength, ஒரு எஃபோர்ட்டு, ஒரு எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது முழுசாக நல்ல குட் ஹெல்த்துன்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடியது தான் இந்த விக்கிர அப்படின்றது. சரி, வாண்டி அப்படின்னா யார் அப்படின்னு கேட்டால், வாண்டின்னா சூரியன், அதாவது சுற்றி வர்றது. எப்பயுமே சூரியன் வந்து நல்ல எனர்ஜெட்டிக்காகவும் ஒரு ஃபுல் ஆஃப் ஸ்ட்ரென்த்தாகவும் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் சூரியன் வந்தால் தான் பல பேருடைய உடல்நிலையே நல்லாவும். ஏன்னா சூரியனிடையிலேருந்து வரக்கூடிய நம்மளுடைய பாடியில் அந்த ஹீட்டு ஸ்ப்ரெட் ஆனால் தான் நம்ம பாடி கண்டிஷனே நல்லாயிருக்கும். அதனால் அது ஹெல்த்துக்கு இருக்குது, எஃபோர்ட்டுக்கு இருக்குது, எனர்ஜிக்கு இருக்குது, ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்துக்கு இருக்குது அப்படின்றது தான் இதனுடைய உண்மை. இப்போ வாண்டி அப்படின்றது நல்லா கேட்டுக்கணும், அது சூரியன் சுற்றி வருதல் அப்படின்னு. விக்ர அப்படின்னா விக்ரம் அப்படின்னா விக்ர அப்படின்றது இந்த மாதிரி, அதாவது ஸ்ட்ரென்த்து, ஃபுல்லாக ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து, எனர்ஜி, எஃபோர்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து அதனுடைய சக்தி, அதனுடைய முயற்சி, அதனுடைய ஒரு பவரு அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடியது தான் விக்ர. இப்போ விக்ரம் அப்படின்றது கூட அவ்வளோதான். விக்ரம்ன்றது நம்ம லேண்டர் கூட, விக்ரம் லேண்டர் அப்படின்னு கூட நம்மளுடைய சந்திராயன் த்ரீயில் கூட சொல்லியிருப்பாங்க. அந்த விக்ரம் தான் இங்கே விக்கிர. இது வந்து சமஸ்கிருதத்தில் விக்கிர அப்படின்னு நின்று போகிறது. அதில் வாண்டி அப்படின்றது நல்லா பாருங்கள், அதில் ரோவர்னு இருக்கும், ரோவர்னு இருக்கும். ஆனால் இங்கே வந்து வாண்டின்றது வாண்டர், வாண்டர்ன்றது சுற்றி வரக்கூடியது. வாண்டர்ன்றது வாண்டர்னு நீங்கள் இங்கிலீஷில் எழுதிக்கோங்க, டபிள்யூஏஎன்டிஇஆர்னு. அதில் ஆறு மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு படிங்க, வாண்டின்னு வரும். விக்கிரவாண்டி. அப்போ விக்கிரவாண்டி யார்? சூரிய பகவான். சூரியன் தான் தெல்ல காலையில் உதயமாகிறது. அதனுடைய புல் பவரு, அதனுடைய எனர்ஜி, அதனுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து, ஹெல்த்து எல்லாத்துக்கும் முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது அந்த சூரியனுடைய உதயம். சூரியன் வந்து டெ தினந்தோறும், அதாவது கிழக்கே உதிக்கும் மேற்கே மறையும், கிழக்கே உதிக்கும் மேற்கே மறையும். அதனுடைய அதாவது சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால இதுதான் விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டின்றது நீங்கள் சூரியன் அப்படின்னு வறுத்துக்கலாம். சூரியன்னா அது சாதாரண சூரியன் இல்லை, அது வந்தால் தான் இன்றைக்கி பொழுதே விடியும், அது வந்தால் தான் இன்றைக்கி உடம்புக்கே ஆரோக்கியமாக இருக்கும். சூரிய ஒளி தன்னுடைய உடம்புல பட்டால் தான் நம்மளுக்கு வைட்டமின் ஏ அப்படின்றதெல்லாம் கிடைக்கும். கர்ப்பிணி பெண்கள் கூட சூரிய ஒளி வந்து அவங்க வந்து தன்னுடைய வயிற்றில் படுமாறு அந்த கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியனை பார்த்து அந்த மாதிரி வெளிநாட்டிலலாம் கூட பார்த்துருப்பீங்க. அந்த சூரிய ஒளி வந்து அந்த வயிற்றுக்குள்ளே படும்போது அந்த உள்ளே இருக்கிற குழந்தைக்கு கூட உற்சாகம் வரும் அப்படின்றது அப்படின்றது தான் விக்கிரவாண்டி. விக்கிரவாண்டின்றது சூரியனுடைய அதாவது ஆக்ஷன் அப்படின்றது. அதனால் நல்லா கேட்டுக்கோங்க. விக்ர அப்படின்னு சொன்னால் விக்ர அப்படின்னு சொன்னால் strength, energy, physical physical strength, அந்த மாதிரி எஃபோர்ட்டு, இப்படி நிறையா சொல்லலாம். வாண்டின்றது சுற்றி வருதல். வாண்டர்ன்ற இடத்துல ஆறை மட்டும் கட் பண்ணிட்டு படிச்சிங்கன்னா வாண்டின்னு அதனுடைய ஒரிஜினலே வந்துடும். இதுதான் இதனுடைய சீக்ரெட்டு.